Namma Bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய சில புண்ணியங்கள் நிறைய விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய சில புண்ணியங்களை செய்யும் பொழுது கடவுள் எப்பொழுதுமே நம்மை கைவிடுவது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. பெரும்பாலும் இந்த சாலை ஓரங்களில் ஆதரவற்றவர்கள் இருப்பாங்க, அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இருப்பாங்க. நமக்கு நல்லா தெரியும், இன்றளவும் நிறைய பேர் அவர்களுக்கான சேவையை செய்து வருகிறார்கள். நம்மால் போய் அவங்கள வந்துட்டு குளிப்பாட்ட முடியல, புது துணி வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட அவர்களுக்கு ஒருவேளை உணவு உங்களால் வாங்கி கொடுக்க முடிகிறது அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கும். அதே போல் இந்த மனநல காப்பகங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போய் அங்கே இருப்பவர்களோடு கொஞ்சம் நேரமாவது நேரம் செலவிடுங்கள். அங்கே போய் அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னெலாம் சொல்லலை. இப்போ இந்த வயதானவர்கள் நிறைய இன்னைக்கு முதியோர் இல்லம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது ரொம்ப கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளால் நேரம் செலவிட முடிகிறது அப்படின்னா அந்த இடங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த வயதான நபர்களுடன் ஒரு ஒரு மணி நேரமாவது நேரம் செலவிடுங்கள், மனதார பேசுங்கள். அவர்களுக்கு வந்து சேலை வாங்கி தர்றது அல்லது வேறு ஏதேனும் பொருட்கள் வாங்கி தர்றது அதெல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. அவர்களுடன் மனதார மனம் திறந்து பேசக்கூடிய அந்த வார்த்தைகள், அவர்கள் மனதிலே உண்டாகக்கூடிய சந்தோஷம், அவர்கள் உங்களை மனதார வாழ்த்துவார்கள். அந்த புண்ணியத்திற்கு ஈடு இணை இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இருக்க முடியாது. மாற்றுத்திறனாளிகளை பார்க்கிறீர்கள் அப்படின்னாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய இந்த நபர்களுடன் மனதார உரையாடுங்கள், அன்பாக பேசுங்கள். அதுவே ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கும் போது உங்கள் மனமும் ரொம்ப லேசாயிடும். அதே போல் அவர்களும் உங்களை மனதார வாழ்த்துவார்கள். யாரும் இல்லையே என்ற எண்ணத்தை யார் மனதிலும் வளரக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் இருக்கின்றோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை கொடுத்துட்டிங்கன்னா அது உலகத்திலே மிகப்பெரிய புண்ணியங்க. நம்ம நிறைய சொல்லுவோம், இந்த கோவில் பராமரிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஆடை தானம் பண்ணணும், குடை தானம் பண்ணணும், செருப்பு தானம் பண்ணணும், கர்ப்பிணிகளுக்கு உதவணும், மஞ்சள் கயிறு வந்துட்டு தானம் கொடுக்கணும், அதே போல் நிறைய தான தர்மங்கள் செய்யணும். இதுக்கு எல்லாமே பலன் உண்டு. இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுக்குமே உண்டு. கோவில் பராமரிப்பு பண்ணாலும் புண்ணியங்கள் அதிகம். ஆடை தானம் பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் ஆயுள் வளரும். குடை தானம், செருப்பு தானம் இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அந்த துணி, வீடு, இருக்கிற வீடு இதிலெல்லாம் பற்றாக்குறையே வராது. கர்ப்பிணிக்கு உதவுறாங்க அப்படிங்கும் போது அவங்க வீட்டில் யாராச்சும் பெண்கள் வந்துட்டு கர்ப்பமாகாமல் இருக்காங்க, குழந்தை பேர் இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும்.
அதே போல் மஞ்சள் கயிறெல்லாம் தானம் கொடுக்குறாங்கன்னா அவங்க மாங்கல்ய பலம் பெற்று இருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு சரியாக படிப்பு வரல அப்படின்னா ஆலயங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகங்கள் எழுதுகோடெல்லாம் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு அந்த கல்வி ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படும். இது எல்லாமே ஒவ்வொரு புண்ணியத்திற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. ஆனால் இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த சாலையோரத்தில் வசிக்கிறவங்களுக்கு வந்துட்டு போர்வை கொடுங்க அல்லது அவங்களோட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லக்கூடியது, மனதார பேசுறது அப்படிங்கிறத மாதிரி இந்த உலகத்தில் எந்த புண்ணியமுமே இருக்காது. மனசில் வஞ்சகம் இருக்கக்கூடாது, அன்பால் மட்டும் பேசணும். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆறுதல் வார்த்தைகள் அவர்களை ஒரு என்ன சொல்கிறதுனா கைப்பிடித்து தூக்கி விடுவது போல நீங்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தை இறைவனால் பார்க்கப்படும். அதே போலத்தான் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இறைவன் இருப்பார். நீங்கள் மற்றவர்களிடம் எவ்வளவு அன்பாக பேசி அவர்களின் மனதை வந்து ஆறுதல் படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திர பகவானோட பூரணமான அருள் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுதே நீங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியோடு இருக்க முடியும். இந்த மனதில் அழுத்தம், மனக்குழப்பம் இந்த மாதிரி எதுவுமே ஏற்படாது. இந்த நபர்களுடனெல்லாம் போய் நீங்கள் மனதார பேசும் பொழுது, என்னடா திரும்ப திரும்ப சொல்கிறேன்லாம் நினைக்காதீங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இதை செய்து பாருங்கள். யாருன்னே தெரியாதவங்க ரோட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்கக்கிட்ட போய் அவங்க கஷ்டத்தை நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா, விடுங்க பார்த்துக்கலாம் என்ன ஆகிட போகுது அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை அவர்கள் மனதிற்குள்ளே ஒரு ஆறுதலை ஏற்படுத்தும், தெம்பை உண்டாக்கும். அந்த மனம் அப்படிங்கிறது உங்களை வாழ்த்தும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அந்த மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போகும், இறைவனருளால் நீங்கி போகும். சாதாரண புண்ணியம் அல்ல. இந்த புண்ணியத்தை செய்தால் இறைவன் உங்களை கை தூக்கி விடுவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை நண்பர்களே. அது போக நம்மளால் முடிஞ்ச புண்ணியத்தை நம்ம செஞ்சிட்டு இருக்க போகிறோம். புண்ணியம் என்பது பலனை எதிர்பாராமல் செய்ய வேண்டும். இருந்தாலும் நமக்கு இது வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம சொன்ன மாதிரி ஆடை தானம் செய்கிறது, குடை தானம் செய்கிறது, செருப்பு தானம் செய்கிறது, கர்ப்பிணிகளுக்கு உதவுறது, மஞ்சள் கயிறு வாங்கி தரது, புத்தகம், நோட்டு, எழுதுகோள்கள்லாம் வாங்கி தரது எல்லாமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். இருந்தாலும் அதை விடவும் சிறப்பு ரொம்ப சந்தோஷமாக மனம் திறந்து இயலாதவர்களிடம் நாம் பேசுகின்ற அன்பான வார்த்தைகள் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரின்னு பட்டுச்சுன்னா உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. ஏன்னா நம்ம ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் யாராச்சும் நம்மளை தேத்தி விட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கி உட்காந்துருந்த காலமெல்லாம் இருந்திருக்கும். ஒரு அன்பாக நாலு வார்த்தைகள் பேச மாட்டார்களா அப்படின்னு. ஆனால் பேசியவர்கள் எல்லாமே நம்மளை வந்துட்டு இன்னும் கீழே கொண்டு போகிற மாதிரி சில பேர் பேசியிருந்திருப்பாங்க. அப்போ எல்லாம் தோணியிருக்கும்ல, இவங்க இப்படியெல்லாம் பேசாமல் இருக்கலாமேன்னு. அப்போ மற்றவர்களுக்கும் அதுதானே, நாம் பேசுகின்ற ஒரு அன்பான வார்த்தை, ஆதரவான வார்த்தை அவர்களை வாழ்க்கையிலே மேலே தூக்கிவிடும் அப்படின்னா அதை விட சிறந்த புண்ணியம் இந்த உலகத்தில் வேறு ஏதும் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.